ஏல மக்கா, என்னத்தை சொல்லனே தெரியல.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு.
எந்த பக்கம் போனாலும் ஒரே கமெண்ட் தான். insta லேயும் சரி, யூடியூப்லேயும் சரி. யூடியூப்லலாம் போய் லைவே போட முடியல. என்ன
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
அக்கா உங்கள் ப்ரா என்ன கலர், அக்கா உங்கள் ஜட்டி என்ன கலர், இதே கேள்வி தான் ரிப்பீட்டடாக கேட்குறீங்க.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
ப்ரா ப்ரா கலரையும் ஜட்டி கலரையும் சொல்கிறனால உங்களுக்கு என்ன ஆக போகுது சொல்லுங்கள்.
இதெல்லாம் எங்களுக்குள்ள ஒரு என்டர்டைன்மெண்ட்டுங்க.
என்டர்டைன்மெண்டா? கான்ஸ்டபிள், இவனுங்க எல்லாரும் கூட்டி போய்
அடே, ஆண்டியோட ஜட்டி சைஸ் ப்ரா சைஸ்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஆண்டிக்கு என்ன நீங்கள் ஜட்டி ப்ரா வாங்கியாட்டா கொடுக்க போறீங்க? அது இல்லாமல் யார்கிட்ட கேட்கணும் யார்கிட்ட கேட்கக்கூடாதுன்னு ஒரு அவஸ்தையே இல்லையா? ஆண்டிக்கிட்டலாம் இப்படி ஃப்ரீயாக கேட்டால் அவங்க சொல்லுவாங்களா? இதே நீ சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிவிட்டு போய் கேளு. ஆண்டி வந்து சைஸ் மட்டும் இல்லை, எல்லாத்தையுமே லைவாக காட்டுவாங்க.
நீ செஞ்சு பாரு. டேய், அந்த பக்கம் போனா சந்தோஷம் வராது, சாவுதான் வரும். இப்படி போடா.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
விளையாட்டுக்கு
வரலாமா? தாராளமா. இவனை தவிர யார் வேணாலும் வரலாம்.
என்னடா அது, நானும் காலையில இருந்து பாத்துக்கிட்டேன், வர்றவங்க பூரா வாசல்ல நின்னு கிசு கிசு குசு குசுன்னு பேசிட்டு போறாங்களே தவிர உள்ள வர மாட்டேங்கிறாங்க.
அவங்க வந்து லெஜெண்ட்ஸ் கூடலாம் வந்து டென்னிஸ் பால் விளையாண்டா கண்டிப்பாக நீங்கள் டென்னிஸ் பால்லாம் அடிக்க மாட்டீங்கன்னு அவங்களுக்கு நல்லா தெரியுது. அதான் போங்கடா அவங்க விளையாட்டுன்னு சொல்லி அவங்க பாட்டுக்கு போகிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவங்க உயிர் ரொம்ப முக்கியம்லாம்.
ஓரஞ்சார உசாரு நயட்டு உசாரு வாங்காசு உசாரு உசாரையா உசாரு ஓரஞ்சார உசாரு. அம்மா பண்ணாரி அம்மா தாயே, அம்மா அம்மா.
ஆமா, யார் இவா? யார் இவாளா? இவ யாருன்னு என்கிட்ட கேட்கறத விட லெஜெண்ட்ஸ் கிட்ட போய் கேட்டு பாரு. அச்சச்சோ, அவளா? அவ எல்லா வீடியோலயும் வருவாளே அப்படின்னு சொல்லுவானுங்க.
எப்படி தான் பிட்டு படத்துலலாம் நடிச்சுக்கிட்டு பப்ளிக்கில் ஒன்றுமே பண்ணாத மாதிரி அப்பாவி மாதிரி மூஞ்சி வச்சுக்கிட்டு எப்படி தான் போகிறானுங்களோ தெரில. இவனுங்களுக்கெல்லாம் வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே இருக்காது போல்.
வாழ்க்கையில் மானம், மரியாதை, நேர்மை இந்த மூணையும் தூக்கி திரியிறவங்க எல்லாம் சோத்துக்கு விரல் சூப்பிட்டு தான் சார் போனேன்.
பள்ளிக்கூடம் போகலாமா?
அடங்கொம்மால.
உனக்கு வெக்கமா இல்ல?
வெக்கப்பட்டா வாழ முடியுமா? இருந்த ஒரு புருஷனும் துபாய்க்கு ஒட்டகம் மேய்க்க போயிட்டான்.
அதனால நீங்க
அதுக்கு புத்தகத்தை வாங்கலாமா?
நாசமா போயிருவீங்கடா, நாசமா போயிருவீங்க.
என்ன தம்பி நல்லா ஓடிட்டு இருக்க கடை போய் என்ன தம்பி
என்னென்ன நீங்க இப்படி கேட்டுவிட்டீங்க?
இவனுக்கு கட்டின பொண்டாட்டியை சந்தோஷமாக வச்சு வாழ வக்கு இல்லை. பொண்டாட்டி விட்டுட்டு போயிட்டா, பொண்டாட்டி விட்டுட்டு போயிட்டாலும் கொஞ்சம் கூட வருத்தமும் கிடையாது. இவன் பாட்டுக்கு ரீல்ஸ் பண்ணிட்டு சுற்றிட்டு இருக்கான். அதுவும் இவனுக்கு எங்கே இருந்தால் இந்த மாதிரியான பொண்ணுங்களாம் வந்து மாட்டுதோ தெரில.
பொறாம
லைட்டா.
சார் வடகரி
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது?
நிப்பாட்டாதீங்க நிப்பாட்டாதீங்க நிப்பாட்டாதீங்க. என்ன சார் இங்க?
ஏன்டா நிப்பாட்ட வேண்டாம்?
ஒண்ணுக்கு போய்கிட்டு இருக்கு சார். நிப்பாட்டா தனியா தெரியுமா இல்லையா?
ஏண்டா போட்டா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கத்திக்காடா?
இந்த பிக் பாஸ் ஷோவை திவாகர் எவ்வளோ நாள் உள்ளே இருக்கானோ அது வரைக்கும் அந்த பிக் பாஸை நார் அடிக்காமல் விட மாட்டான்ப்பா. பாத்ரூம் தான் தனியாக இருக்கே குளிக்க, எங்கே வந்து ஆக்டிங் பேரில் என்ன பண்ணிட்டு இருக்கான் இதெல்லாம் பார்க்கணுன்னு நம்ம தலையெழுத்து. இவனுங்க பார்க்காதவனுங்க கூட அந்த ஃபேஸ்புக்லாம் ஷேர் பண்ணி பார்க்க வைக்கானுங்கப்பா. அதான்ப்பா கடுப்பு மயிரா இருக்குது.
இருக்க மாட்டேயாடா? உன் சூப்பு போட்டு உனக்கே ஊத்தி விட்டுருவேன், மரியாதையா இருந்துக்க. உம்
உனக்கு எப்பவுமே அவ மேல ஒரு கண்ணுதான்.
மேல ஒரு கண்ணு, நீதான் என் முறை பொண்ணு.
அவதான் ரெடியா இருக்காலாமே என் சக்கரத்து முண்டை.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்து.
பரோட்டா வேணும் பூரி வேணும் அவ சீவி சிங்காரிச்சு வரும்போதே செருப்பு எடுத்து அடிச்சிருக்கணும்.
கோவப்படாதீங்க. என்ன கோவப்படாதீங்க? பொறுமையா இருங்க. என்ன பொறுமையா இருங்க? வீட்டுக்கு போங்க. என்ன வீட்டுக்கு போங்க? ஐயா நீங்களே என்ன நீங்க இல்ல ஐயா.
இந்த பொண்ணோட மூஞ்சினால உத்து பாருங்களேன், அப்படி வீரப்பா இருக்குது. கண்டிப்பாக இந்த மூஞ்சை பார்த்தா குழந்தை கூட பயப்படும். ஆனால் அவங்களோட பாடியை பார்த்தா டம்மி பாபா மாதிரி இருக்குது. டம்மி பாபா மாதிரிலாம் இல்லை, உண்மையாகவே டம்மி பாபா தான்.
அது சரி, நான் தான் உன்னை மாட்டிக்கிட்டேன்ல. நல்லா என்னை யூஸ் பண்ணிக்கங்க.
ஆனா இப்ப சொன்னா பாத்துங்க பச்சை பொய் சொன்னா பாத்தீங்களா, பச்சை பொய் அது.
என் கண்ணு வேணும்னு கேட்டியா?
நக்கு செத்த பையல.
கண்ணுக்குள்ளே கண்ணுக்குள்ளே அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். முதல்ல நீங்கள் போய் சேரீ உடுத்தியில போய் ஜாக்கெட் போட்டு வந்தீங்களா? முதல்ல போய் ஜாக்கெட் போடுவாங்க. ஏன்னா இங்கே உள்ள எல்லாரும் பார்வையும் உங்கள் சேரீக்குள்ளே தான் இருக்குது.
ஒன்று ஒன்று சொல்லிக்கிறேன், நீங்க தெரியாமலாம் பண்ணல, நீங்க தெரிஞ்சுதான் பண்றீங்க. பயங்கரமா நல்லா தான் இருக்கீங்க. வாழ்த்துக்கள்.
என்ன பண்ண சொல்ற? நம்ம ரெண்டு பேருக்குள்ள என்ன இருக்கு என்ன இருக்குன்னு கேக்குறாங்க.
என்ன இருக்கு என்ன இருக்கு நமக்குள்ள?
ஏய், புலம்புறதுல எனக்கு போட்டியா? எது? யாருடா அவன்? எனக்கு போட்டியா புலம்பு வந்துட்டானா?
ஒண்ணும் இல்ல, போ போய் அதே சொல்லு போ. என்ன
சரியா வளர்க்கல, என்ன சரியா வளர்க்கல.
இது பிறந்ததுல இருந்தே இப்படிதான், மூளை வளர்ச்சி குறைவான்.
உண்மையாகவே இந்த பொண்ணு பண்ணுறது அப்படி க்யூட்டாக அந்த படத்தில் எப்படி வருமோ அது அப்படியே உரிச்சு வச்ச மாதிரி இருக்குது. ஆனால் என்ன, அது வந்து சாதாரண மூவி. ஆனால் இந்த பொண்ணு வந்து ரியல் லைஃப் பைத்தியம் மாதிரியே இருக்குது.
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறானா சாமி.
இது மட்டும் குறைச்ச மாரி இல்லை, குறைச்ச மாரி குறைச்ச மாரி.
இந்த ப்ரோக்கு கொஞ்சம் தொப்பை வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் முடி இருக்குதுமா, முடியை கொஞ்சம் ஷார்ட்டாக வெட்டிக்கிட்டு அப்படியே நிற்க வச்சா நம்ம திவாகரோட தம்பி மாதிரியே இருப்பான். ஏன்னா இவனுக்கும் திவாகருக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. என்ன அவனுக்கு திவாகருக்கு தொப்பை இருக்குது, இவனுக்கு தொப்பை இல்லை, அவ்வளோதான் வித்தியாசம். மற்றபடி ரெண்டுமே க்ளோன் தான்.
இவனை இப்படியே விட்டா ஊர்ல இதே பண்ணிட்டு தெரியுமா? பேசாம இவனுக்கு காலை கிடைக்காம மாதிரி காய அடிச்சு விட்டுருங்க.
எல்லாரும் சொல்லுனதல்லிவன் கஜ்ஜுக்குள்ளொரு காரியக்காரன் மொஞ்சானே.
யார்ப்பா இவன்? பவர் ஸ்டார் தம்பி போர் ஸ்டார் மாதிரி இருக்கா?
நீந்தி கயறிய போரிசையுள்ளொரு பால்யக்காரன் நெஞ்சானே லஞ்சி ஜன கண்ணஞ்சுന്നൊരു ചെഞ്ചൊടിമാരൻ.
இந்த தம்பியாப்புல வந்து மனசில் பெரிய ஹீரோ அப்படி மாசாக பண்ணுறேன்னு நினப்பு போல. ஆனால் இவரை பார்க்கும்போது மக்கள் என்ன நினைப்பாங்க? இப்போ பாருங்க, இதை பார்த்தா என்ன நினைப்பாங்க? யார் இந்த தற்கொலை இங்கே வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கான், ஏன்டா நீ குடிச்சது சவனாப்பு, அதுக்கு இந்த மாதிரி ஆட்டம்லாம் தேவையா அப்படின்னு தான் நினைப்பாங்க தவிர இவனை மாசாலாம் நினைக்க மாட்டாங்க.
நீங்களும் அப்படி நினைச்சீங்க இல்லையா? ஆமாம் சார். அப்ப நானும் அந்த மாதிரி நினைச்சதுல தப்பு இல்லையே.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.